என்னவென்று சொல்வதம்மா, என்னன்னு சொல்ல நம்ம மார்க்கெட்டை. Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே க்ரீனில் தான் இருந்தது நேற்று நைட். இன்றைக்கி காலையில் ஓப்பன் ஆகும்போது எல்லாமே வேர்ல்டு லெவலில் வேறு எதுவும் ப்ராப்ளமும் இல்லை. இந்தியாலையும் நல்ல நியூஸ் தான் இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்து ஃபுல்லாக ப்ராஃபிட் புக்கிங். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஹையை தொடும்போது ப்ராஃபிட் புக்கிங் வரும்னு. பட் அது இன்றைக்கி வந்து இவ்வளோ ஏன் வந்ததுன்னு தெரியலை. எதுவுமே ரீசன் கிடையாது, ரீசன் இல்லாமல் தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு காலையில் வந்தது 499. அதிலிருந்து மறுபடி ஃபுல்லாக செல்லிங் தான். 232 லோ கேட்ச் ஆகிருக்கு. நம்ம ஒரு ரெண்டாவது சப்போர்ட்டு கொடுத்துருந்தோம் 22,222ன்னு. ஆக்சுவலாக அது பக்கத்தில் தான் வந்திருக்கு, ஒரு 10 பாயிண்ட் தான் வித்தியாசம். அதிலிருந்து கொஞ்சம் ஒரு 70 பாயிண்ட் ரெக்கவர் ஆகிருக்கு. நாளைக்கு மார்க்கெட்டு எப்படி இருக்குன்னு தெரியலை. அநேகமாக காலையில் கொஞ்சம் ஒரு 100 பாயிண்ட்ஸ் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பேங்க் நிஃப்டியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கர செல் ஆஃபு. கிட்டத்தட்ட 800 பாயிண்ட்டுக்கு மேலே இன்றைக்கி ரெட்டில் வந்திருக்கு. கடைசிலையும் கூட ரொம்பவும் ரெக்கவர் ஆகலை. நிஃப்டியாவது 70 பாயிண்ட் ரெக்கவர் ஆச்சுது. பேங்க் நிஃப்டி பார்த்திங்கன்னா ஒரு 70 பாயிண்ட் தான் அதுவும் ரெக்கவர் ஆகிருக்கு. சில சமயங்களில் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் ஒரே நம்பரில் தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நிஃப்டி 100 பாயிண்ட் வித்தியாசம் இருந்தால் பேங்க் நிஃப்டி 200 பாயிண்ட் வித்தியாசம் வரணும், 200 300 பாயிண்ட்டு. பட்டு அப்படி வரமாட்டேங்குது. பேங்க் நிஃப்டிக்கு இவ்வளோத்துக்கும் ப்ரெஷர்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்ல நியூஸ் தான். நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாளைக்கு கொஞ்சம் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு எக்ஸ்பைரி வேறு. ஓகே, இன்றைக்கி நிஃப்டி ஹை எண்டிலேருந்து லோ எண்டுக்கு 267 பாயிண்ட்ஸ். அதேமாரி பேங்க் நிஃப்டி பார்த்திங்கன்னா 810 பாயிண்ட்ஸ். ஸ்டீப் ரேட்டு ஃபுல்லாகவே மார்க்கெட். அதனால் நாங்கள் கால்ஸு கொடுக்கறதுக்கு சான்ஸில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக கொடுத்தோம். ரெண்டு இடத்துல பிஇ தான் கொடுத்தோம், பட்டு கேட்ச் ஆகலை. அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு சிஇ கொடுத்தோம், அந்த சிஇ வந்துடுச்சு. அது 40 பாயிண்ட் வந்தது. அந்த ஒரு கால் மட்டும் தான், அது சின்ன ப்ரீமியத்தில் தான் கொடுத்தோம். ஏன்னா ஸ்டாப் லாஸ் ஈஸியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட resistance, first resistance 2200 398. Second resistance பார்த்தீங்கன்னா 22,505. மார்னிங் வந்து 22,400 கிட்ட ஓப்பன் ஆகி மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தால் கண்டிப்பாக 500 வர வாய்ப்பு இருக்குது. ஹை எண்டு வந்து நாளைக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். பட் அதை தாண்டி கூட வரலாம், சொல்ல முடியாது. இருந்தாலும் ஹை லெவலில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க.
நாளைக்கு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 22,222. இன்றைக்கி 232 வரை வந்தது. சப்போஸ் கீழே போச்சுன்னா 222ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். அதுக்கு அடுத்தது வந்தால் 22,066, அதாவது 22,000 வரை வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. 300 பாயிண்ட் இன்னமும் இறங்கினாலும் இறங்கலாம். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி க்ளோஸ் ஆனது. Bank Nifty spot 48,285. Bank Nifty நாளைக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 48,520, நெக்ஸ்ட்டு 702, அப்புறம் 923. மேக்ஸிமம் போனால் 49,000 வரைக்கும் போகலாம். Support 48,085, next 47,822. அந்த தேர்ட் சப்போர்ட் சப்போஸ் ரொம்ப ஸ்டீப்பாக இன்னமும் இறங்கிச்சுன்னா 47,632 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எக்ஸ்பைரி வர கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி க்ரூடில் ஒரு கால் கொடுத்துருந்தோம், அதுவும் 10 பாயிண்ட்ஸ் வந்துட்டு. ஆக்சுவலாக லோக்கும் ஹைக்கும் பார்த்தா 181லேருந்து 209, அதாவது 28 பாயிண்ட் வந்துட்டு. க்ரூடு இன்றைக்கி ரொம்ப பெருசாக வரல, இன்னும் டயர் இருக்குது, பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் வீடியோவில் கொடுக்குற லெவல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓரளவு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்தால் அதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் சம்பாதிக்கட்டும். ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 7639210788 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மார்க்கெட் ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கால், அதாவது ஒரு 3 மணிக்கு மேலே எப்போனாலும் கால் பண்ணுங்கள். அதாவது நமக்கு வந்து நம்ம ப்ரீமியம் குரூப்பில் என்ன நமக்கு கேபிட்டல் வேணும்னா மினிமம் 25,000 வேணும். டெய்லி வந்து 1000 ரூபா மினிமம் ப்ராஃபிட் எடுக்கலாம், கேரண்டி 1000 ரூபாய் குறையாமல் எடுக்கலாம். ஒரு கால் ஸ்டாப் லாஸ் ஆனால் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்துடுவோம். ஒரு மாதத்துக்கு சராசரியாக 20,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் இன்கம் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுவாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். Thank you, good night.